பேசிட்டு
வாய்ப்பே இல்லை. naam tamizhar katchi யார் கூட போய் கூட்டணி வைப்பாங்கன்றது. மற்ற கட்சிகள் ஏதோ ஒன்று மாறலாம், ஏன்னா எல்லாமே அரசியலுக்காக பண்ணுறாங்க. seeman naam tamizhar katchi கொள்கை உறுதியோடு இருக்குது. அப்படி இப்படின்னு சொல்லலாம், விமர்சனம் பண்ணலாம், என்ன கொள்கை இருக்குது, தமிழ் தேசியம் என்பது கொள்கையா அப்படி இப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அவர் ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு இறங்கிட்டார். ஒரு ஹிந்திக்காரன் கேட்குறாங்க, seeman சீமானு கேட்குறான், என்னடா seeman சீமான்னு, இல்லை அவர் நல்லா பேசுகிறாரு அப்படின்றான் ஹிந்திக்காரங்கள.
ஹிந்திக்காரங்களே கேட்குறேன்.
ஃபேக்ட் அதுதான். இன்னைக்கு மாற்று மொழியாளர்கள் கூட சீமானை விரும்புகிறாங்க, உண்மை. அப்போ அந்த கார்பரேட் முதலாளிகள் அவங்க தீர்மானிக்கிறாங்க, இவங்க தான் வரணும், இதில் சீமானை தூக்கு. ஏன்னா seeman மண்ணுக்கான ஒரு அரசியலை முன்னெடுத்திருக்கிறார், அது கார்பரேட்டுகளுக்கு எதிரானது. அதனால் நல்லதோ கெட்டதோ இறுதியில் நான் தனித்து தான் இருப்பேன். அது ஒரு பதினெட்டு இருபது விழுக்காடு கிடைச்சதுன்னு சொன்னால் அப்போது ஒத்தை கருத்து உள்ள சில கட்சிகளை இணைச்சி நான் வந்து தேர்தலில் போட்டியிடுவேன். அதுக்கு முன்னாடி யாரையும் இணைக்கவும் மாட்டேன், யார் கூடவும் இணைய மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல seeman. சரி, சொன்ன பேச்சு வந்து அப்படியே இருக்குமா, அரசியலில் அடிக்கடி மாறும் மாறுவாங்க அப்படின் போது இது கொள்கை ரீதியான பேச்சு. அது கொள்கை ரீதியான விஷயத்துக்கு மாற முடியாது. அப்படி ஒரு கால் அவர் மாறினான்னு சொன்னால்
ஆனா சார், arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு Thada Rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த வருட இறுதிக்குள்ள ஒரு பெரிய கட்சி வந்து எங்க கூட இணையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து பேசியிருந்தாரு. தற்போது ஓப்பனாகவே ஓரணியில வந்து திமுக எதிர்க்கக்கூடிய ஓரணியில வந்து நம்மளா ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழருக்கு வந்து அழைப்பெல்லாம் விடுத்திருந்தாரு. seeman அவர்களும் ஒரு தீமைக்கு மாற்று இன்னொரு தீமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பேசிட்டு இருக்க வேலை வேலையில பேசிட்டு வர்றாரு. எப்படி பாக்குறீங்க இந்த சூழல்லாம்?
இல்லை, seeman வந்து போவார் அப்படின்னு நம்புறது அதை நம்ப முடியாது. seeman வந்து எந்த கட்சியும் கூட கூட்டணி, திமுக கூட போக மாட்டார், அதிமுக கூட போக மாட்டார், பாஜக கூட போக மாட்டார், காங்கிரஸ் கூட போக மாட்டார். தனிச்சு களமாடி தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு கட்சி தான் naam tamizhar katchi. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதனால் வந்து சீமானை பற்றி யாரும் சீமானை யாரும் கூப்பிட முடியாது, seeman கிட்ட யாரும் போக முடியாது. அவருக்கு ஒரு இருபது விழுக்காடு ஓட்டு அவர் naam tamizhar katchi கிடைக்கிற வரையிலும். அதுக்கப்புறம் இருபது விழுக்காடு ஓட்டு கிடைச்சின்னா ஒத்தை கருத்து உள்ள சில கட்சிகளை அவர் கூட சேர்த்துக்குவார், அது வேறு விஷயம். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து அவர் எந்த கட்சியிலையும் இணைஞ்சு பயணிக்க வேண்டிய நிலையில் வந்து naam tamizhar கட்சியும் இல்லை, சீமானும் இல்லை. இது நம்ம வந்து தெளிவாகவே இருக்கலாம். ஏன்னா அவர்கிட்ட பேசுனதுலேருந்து நமக்கு தெரியும். ஏன் சொன்னால் இன்றைக்கி நாம் வந்து அவசர அரசியலுக்காக ஏதோ பண்ணோம்னு சொன்னால் இதுக்கு முன்னாடி எல்லா கட்சிகளும் இப்படி தான் பண்ணிச்சுன்றதுனால மக்கள் வந்து அதிருப்தி ஆயிடுவாங்க. அப்போ வருங்காலத்தில் தமிழ் தேசிய அரசியலை யாரும் முன்னெடுக்க முடியாது தமிழ்நாட்டில். அப்படி ஒரு அவப்பேருக்கு நான் ஆளாயிடக்கூடாது. அதனால் நல்லதோ கெட்டதோ இறுதியில் நான் தனித்து தான் இருப்பேன். அது ஒரு பதினெட்டு இருபது விழுக்காடு கிடைச்சதுன்னு சொன்னால் அப்போது ஒத்தை கருத்து உள்ள சில கட்சிகளை இணைச்சி நான் வந்து தேர்தலில் போட்டியிடுவேன். அதுக்கு முன்னாடி யாரையும் இணைக்கவும் மாட்டேன், யார் கூடவும் இணைய மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல seeman. சரி, சொன்ன பேச்சு வந்து அப்படியே இருக்குமா, அரசியலில் அடிக்கடி மாறும் மாறுவாங்க அப்படின்போது இது கொள்கை ரீதியான பேச்சு. அது கொள்கை ரீதியான விஷயத்துக்கு மாற முடியாது. அப்படி ஒரு கால் அவர் மாறினார்னு சொன்னால் உண்மையிலே தமிழ் தேசிய அரசியல் என்றது இனி ஒரு காலத்தில் வந்து யாரும் முன்னெடுக்க முடியாத ஒரு சூழல் அது சீமானே உருவாக்கிட்ட மாதிரி ஆகிடும்.
ஆனால் சார்
அதனால் வந்து தெளிவாக இருக்கார் அவர் seeman.
ஆனால் சார் இப்போ களம் வந்து நாளுக்கு நாள் டஃப் ஆகிட்டு வருது. தேர்தல் ரேஸ்லேயே வந்து naam tamizhar இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஒரு புறம் வந்து பரப்பிட்டு வர வேலை
ஆமாம், தேர்தல் ரேஸில் இல்லை தான், இவங்களுடைய கார்பரேட் தேர்தல் ரேஸில் இல்லை.
என்ன சார் நீங்களே சொல்றீங்க?
கார்பரேட் தேர்தல் ரேஸ் தானே. குறைஞ்சது ஒவ்வொருத்தரும் ஐயாயிரம் கோடி செலவு பண்ணுறாங்க. naam tamizhar katchi ஐயாயிரம் கோடியாக செலவு பண்ண போகுது.
வாய்ப்பு இல்லையே.
அப்போ அந்த கார்பரேட் அரசியல் தேர்தல் ரேஸில் seeman இல்லை. seeman வந்து கொள்கை உறுதியோடு அவர் வந்து இதுவரையிலையும் தமிழக அரசியலில் வந்து இலவசங்களை அறிவிக்காமல் தொடர்ந்து தேர்தல் களத்தை சந்திக்கக்கூடிய ஒரு கட்சி naam tamizhar katchi தானே இருக்கு.
நிச்சயமா
நமக்கு சில பல கருத்துக்கள் முரண்படலாம், எதிர்க்கலாம், அதெல்லாம் வேறு விஷயம். யதார்த்தத்தை வந்து நம்ம சொல்லணுமா இல்லைங்களா?
நிச்சயமா சார். ஆனால் இப்போ நேற்றைய தினம் அவர் பேசும்போது இது மாதிரி அதிமுக கூட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது அது வந்து ராணுவ ரகசியம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்ன உடனே நிச்சயமா வந்து கூட்டணி வைப்பாரு அப்படின்னு தான் சொல்லிட்டு பல பேர் வந்து பேசிட்டு வந்தாங்க. இன்னைக்கு இப்படி சொல்லியிருக்காரு பேசிட்டு.
வாய்ப்பே இல்லை. naam tamizhar katchi யார் கூட போய் கூட்டணி வைப்பாங்கன்றது. மற்ற கட்சிகள் ஏதோ ஒன்று மாறலாம், ஏன்னா எல்லாமே அரசியலுக்காக பண்ணுறாங்க. seeman naam tamizhar katchi கொள்கை உறுதியோடு இருக்குது. அப்படி இப்படின்னு சொல்லலாம், விமர்சனம் பண்ணலாம், என்ன கொள்கை இருக்குது, தமிழ் தேசியம் என்பது கொள்கையா அப்படி இப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அவர் ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு இறங்கிட்டார், அதுலேருந்து அவர் பின்வாங்க மாட்டார்.
ஆனால் சார் இப்போ எடப்பாடி அவர்களுக்கு seeman தயவு ஏன் அந்த அளவுக்கு தேவைப்படுது இந்த தேர்தலில்? அவங்க ரொம்ப வீக்கெண்டாக ஃபீல் பண்ணுறாங்களா பாஜக கூட்டணிக்கு வந்ததுக்கு அப்புறமா?
நீங்கள் பாஜக கூட்டணி அதிமுக வந்ததுனால அதிமுகவுக்கு வந்து பலன் சேர்ந்துடாதீங்க.
இல்லைன்றீங்களா?
ஏ எப்படி பாஜகவும் அதிமுக மட்டும் சேர்ந்ததுன்னு சொன்னால் திமுக கூட்டணி எப்படி வெல்ல முடியும்? நான் கேட்குறேன் உங்ககிட்ட,
நிச்சயமா
முடியாது. ஏன்னு சொன்னீங்கன்னா பாஜகவுடைய ஓட்டு விகிதாச்சாரம் வந்து மூணுலேருந்து நாலு அவ்வளோதான்.
சார். பதினெட்டுல எடுத்திருக்காங்க, இருபத்தி நாலுல.
நான் என்ன சொல்கிறேன், அதெல்லாம் வந்து சாதிய சங்கங்களெல்லாம் கூட்டி வச்சு அவங்க தலைமையில் நடத்தி அது வன்னியர் பாமக சேர்ந்ததுனால வன்னியர் வாக்குகள் எல்லாம் சேர்ந்து தான் அவங்களுக்கு அந்த விகிதாச்சாரம் கிடைச்சதே தவிர மற்றபடி அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. அவங்க இன்னைக்கு கூட நின்னாங்கன்னா மூணுலேருந்து நாலு சதவீதத்துக்கு மேலே அவங்க தாண்டவும் இல்லை, குறைய மாட்டாங்க. அதுதான் அவங்களுடைய நார்மல். அது வந்து ஐபிஏ வந்து க்ளீனாக எடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டான். அனுப்பின பிறகு தான் அண்ணாமலையை மாற்றினாங்க. அண்ணாமலை ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டு இருந்தாப்புல, நான் வந்து பதினொன்று ஆயிடுச்சு, பன்னெண்டு ஆயிடுச்சு, சதவீதம் வாக்கு சதவீதம் எகிரிச்சு அப்படின்னு. கடைசி அவங்க வந்து உள்ளாட்சி தேர்தல் முதல் கொண்டு நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் வரையிலும் புள்ளி விவரங்களை மத்திய ஐபி வந்து எடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்பினால்தான் சரி இப்போ வேலைக்கு ஆகாது, அப்போது அதிமுக கூட நம்ம கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக தானே பாஜக தானே அதிமுக கூட கூட்டணி வலுக்கட்டாயமாக வச்சிருக்கு.
நிச்சயமா சார்.
ம்.
இப்போ அதிமுக பக்
அதனால் இந்த ரெண்டு கூட்டணி இணைஞ்சதுனால திமுக கூட்டணி வெல்ல முடியும்னா முடியாது. அது கூட இப்போ பாமக, அப்புறம் தேமுதிக, இன்னும் சில பல கட்சிகள் இணைஞ்சுதுன்னு சொன்னால் அது வந்து கூட்டணி வந்து பலம் இருக்குது, ரெண்டு கூட்டணிக்குள்ளே நடுப்புற பலமாக இருக்குது. அப்போ விஜய் ஒரு பக்கம் இறங்குவாப்புல, seeman ஒரு பக்கம் இறங்குவாப்புல. இப்போ seeman வந்து சிங்கிள் மேன், அதை எதிர்பார்க்க முடியாது. யாரும் அவர் கூட சேருவாங்க, இல்லை அவர் யார் கூட சேருவாங்கன்றது அந்த கனவே நம்ம பாச அந்த பேச்சுக்கே நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. நான் பேச அவர் சிங்கிளாக தான் போட்டியிடுவார், அது எந்த மாற்று கருத்துல. விஜய் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காப்புல, ஏதாவது கட்சிகள் வந்துன்னா இன்னும் பலமாக நம்ம போட்டி இல்லாமல் இன்னும் நம்ம
அவர் நம்பி யார் சார் போவாங்க?
ஆ அதுதான் ஒன்று இருக்குது. ஏன்னா விஜய்க்கு என்னன்னு சொன்னால் ஒரு பில்டப் இருக்குது. என்னன்னு சொன்னீங்கன்னா ஆட்சியை பிடிச்சிடுன்ற பில்டப் இருக்குது.
அவங்களுக்குள்ளே சொல்லிக்கிறாங்களா?
ஆ ஆமாம், அவங்களுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க.
அவங்களுக்குள்ளே சொல்லிட்டு இருக்காங்களா?
அதை அர்ஜுனா அப்புறம் இருக்கக்கூடிய சில பல பேரை வந்து வச்சுக்கிட்டு அது ஊடகங்கள். ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து விஜய் வந்து இருபது பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் அப்படின்னு சொன்னால் வியூவர்ஸ் ஏறுறாங்கல்ல, அவங்களுடைய டிஆர்பி ரேட் ஏற்றுறதுக்காக அடிக்கடி இது மாதிரி பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டியிருக்காங்க. அதனால் என்னை பொறுத்தவரையிலையும் நாம் தமிழர் கட்சியோட ரெண்டு மூணு பர்சன்ட் கம்மியாக தான் விஜய் வாங்குவானே தவிர அதிகம் வாங்க மாட்டான். ஏன் ஏன் சினிமா பீக்லேருந்து வந்தால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் முதல்வர் ஆகியிருப்பாங்க சொல்லுங்க.
என்ன சார், சினிமா பீக்ல இருந்து வர்றாரு அவர், இவ்வளோ குறைவா எம்ஜிஆர் ஆயிருக்காருல்ல, அதை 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 சொல்லி காட்டுறாங்க.
எம்ஜிஆர் எப்படி திமுக என்ற ஒரு கட்சியில் பத்து பதினஞ்சு ஆண்டுகள் பயணித்து
அதை கவனிக்கல அவங்க, அதை கவனிக்கல அவங்க
பத்து பதினஞ்சு ஆண்டுகள் பய பயணித்து அதில் இருந்த அரசியல் முதிர்ச்சியான யுக்தி உள்ள நபர்கள் எல்லாம் பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்ற ஆர் எம் வீரப்பன் போன்ற நபர்களை அவர் கையில் வச்சுக்கிட்டு தான் அவர் ஆட்சியை பிடிச்சார்.
யுக்திகளை.
புரியுதுங்களா? அதே மாதிரி எம்ஜிஆர் மாரி இவர் வருவார் அப்படியெல்லாம் பார்க்க முடியாது. எம்ஜிஆர் மாதிரி அந்த எம்ஜிஆரோட முடிஞ்சுது. ஆந்திராவில் இப்படி தான் என்டிஆர் இந்த இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா திரையுலகிலேருந்து விடுதலை ஓய்வு பெற்று அரசியல் இறங்கி முதல்வரான ஒரே ஆள் என்டி ராமராவ் தான். எந்த அரசியல் கட்சியிலும் அதுக்கு முன்னாடி இல்லை. விலகுனாரு, கட்சி ஆரம்பித்தார், தெலுங்கு தேசம் ஆரம்பித்தார், முதல்வரானார். அதேமாதிரி சிரஞ்சீவிக்கு அந்த ஒரு மாஸ் இருந்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ப பதினாறில். அப்போ சிரஞ்சீவியும் அதே மாதிரி தான் இறங்கினாப்புல, பதினாறு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாப்புல, ஒரு பதினெட்டு இருபது இடம் ஏதோ ஜெயிச்சார்.
அண்ணா
அதுக்கப்புறம் என்னாச்சு, ஆட்டத்தை கழிச்சு காங்கிரஸில் போய் சேர்ந்துட்டார். பார்த்துருப்பீங்க நீங்கள். அது என்டி ராமாராவுக்கு இருந்த மாதிரி சிரஞ்சீவிக்கு வராது, எம்ஜிஆருக்கு இருந்த மாதிரி விஜய்க்கு வராது.
மேபி இ-, ஒரு இடைப்பட்ட காலத்தில் தொண்ணூ தொண்ணூத்தஞ்சு ரெண்டாயிரத்துக்குள்ளே ரஜினிகாந்த் இறங்கியிருந்தாங்கன்னா அந்த ஒரு மாசு இருந்தது ரஜினிகாந்த்.
நிச்சயமா
உண்மையிலே ரஜினிகாந்த் அதை எதிர்பார்த்தாங்க மக்கள்.
நிச்சயமா.
திமுக அதிமுக மாற்றா ரஜினிகாந்த் வருவார். ஆனால் ரஜினிகாந்த் அதுக்கு தயாராக இல்லை, ஒதுங்கிட்டாப்புல அவர், வேறு விஷயம். ஆனால் அப்படி ஒரு இது இருந்தது. அந்த இது மாசெல்லாம் வந்து விஜய்க்கு இல்லை, புரியுதுங்களா? இப்போ அந்த ரசிகர்கள் அவன் என்ன பண்ணுறான், அப்படியே எங்கெங்க போஸ்டர் கீஸ்டர் ஒட்டிக்கிட்டு அந்த இது என்னது நீர் குடம், தண்ணீர் தண்ணீர் பந்தல் அது இதுன்னு வச்சுக்கிட்டு அப்படியே பேனரு போஸ்டர்.
தண்ணீர் பந்தல்
இது இது எப்படின்னா, இது நம்ம கமலஹாசன் கூட அப்படி வச்சாங்க தெரு தெரு. நானே வசந்து போனேன், என்னடா கமலஹாசன் எல்லா தெருலையும் பேனர் வச்சுருக்காங்க, எல்லா தெருலையும் அப்படின்னு. இப்போ அதே மாதிரி தான் விஜய்க்கு வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் ஓட்டு வங்கியாக மாறும்னு சொன்னால் இல்லை, அது ரசிகர்கள் வைக்கிறது தான். அவனுக்கு படம் ரிலீஸ் ஆனாலும் வைப்பானுங்க. இப்போ கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் அதை வைக்கிறானுங்க. அது வந்து ஓட்டுகளாக மாறிச்சுன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்க கோயம்புத்தூரில் கூட்டத்தை பார்த்தீங்களா, அப்புறம் வந்து விக்கிரவாண்டியில் கூட்டத்தை, ஏன் கூட்டத்துக்கு வந்து ரெண்டு லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர் ஓட்டு போட்டால் முதல்வர் ஆகிட்டு வரான்.
எப்படி சார்? ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லையா சார்
ஓவியா கூட வந்து பிக் பாஸில் வந்து ஒன்றரை கோடி ஓட்டு வாங்கினாங்க, வாங்கினாங்களா இல்லையா?
பிக் பாஸ்?
அதெல்லாம் நம்ம வந்து பேச முடியாது. அதனால் வந்து விஜய் வந்து வெற்றி பெறுவார். ஒரு கூட்டத்துக்கு ப அஞ்சு லட்சம் பேர் வரட்டும், அஞ்சு லட்சம் பேர் வாக்கு போட்டால் முதல்வர் ஆகிட முடியுமா?
ம் முடியாது.
குறைஞ்சது ஒன்னே கால் கோடி, ஒன்று ஒன்று ஒரு கோடிக்கு மேலே வாங்கினாதான் ஓரளவுக்கு. கடந்த முறை அதிமுக தோல்வி அடைந்தாலும் ஒன்னே கால் கோடி கிட்ட ஓட்டு வாங்கியிருக்கு, இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்படி இருக்கும்போது இதை யாருமே கணிக்க மாட்டேன்றாங்க. அங்கே பாருங்க கூட்டம் பயங்கரமாக வந்தது, இங்கே பாருங்க கூட்டம் பயங்கரமாக வந்தது.
வர கூட்டம்லாம் ஓட்ஸா கன்வெர்ட் ஆகாதுன்றீங்களா?
இல்லை, அது அந்த ஓட்டு மட்டும் வந்ததுன்னா உனக்கு எப்படி நீங்கள் வெற்றி பெற முடியுமா? நான் தான் கேள்வி உங்களுக்கு.
இல்லை சார், கோவையில் மட்டும் அவ்வளோ கூட்டம் வருதுன்னு, இப்போ மதுரை வரும்போது ஒரு கூட்டம்.
அதான் கோவையில் மட்டும் இல்லை, கோவையில் மட்டும் அஞ்சு லட்சம். ஏ அது கோவையில் மட்டும் இல்லை, இப்போ விஜய் போகிறான்னா அந்த கட்சி நிர்வாகி எல்லாம், ஏன்னா அவங்களுக்கு ஒரு மாஸ் காட்டணுன்றது எல்லாமே தானே போகிறாங்க. இந்த கோவையில் நடந்து கோவைக்கு உள்ள மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பூத் கமிட்டி கூட்டமாக தானே அது போட்டாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
நிச்சயம்.
அப்போ இதெல்லாம் உள்வாங்கி பேசணும். சில பேர் வந்து ஊடகங்களில் உட்காந்துக்கிட்டு அடித்து விட்றாங்க, பதினெட்டு வாங்குவார், இருபது வாங்குவார், முதல்வரே ஆயிடுவார் அப்படின்னு. ஆனால் ஒன்று, விஜயுடைய அரசியல் வருகை என்பது திமுகவுக்கு ஒரு பின்னடைவு, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
எதை எதை சொல்கிறீங்க?
அதிமுக பின்னடைவு, திமுக பின்னடைவு இல்லை. கிறித்துவ வாக்குகள் அறுபது விழுக்காடுக்கு மேலே விஜய்க்கு போகும். ஏன்னா கிறித்துவ மிஷினரி தான் வந்து விஜயை வந்து கட்டி இறக்கியிருக்காங்க அரசியலில். எல்லாம் ஏன் இல்லை, எல்லாம் சொல்லுவாங்க விஜய் வந்து பாஜக தான் இறக்கியிருக்குன்னு.
என்ன சார் இப்படி ஒரு குத்தம் தூக்கி போடுறீங்க?
பாஜகலாம் இல்லை, விஜயை வந்து கிறித்துவ மிஷினரிகள் இறக்கி களத்தில் விட்டுருக்காங்க.
அவங்களுக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க வந்து ஒரு ஆள் வரட்டுமே அப்படின்னு பார்க்குறாங்க விஜய்.
இல்லை சார், இப்போ ஆல்ரெடி களத்தில் வந்து திமுக இருக்குன்றப்போ அவங்களுக்கு ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதை விட்டு புதுசாக ஒரு ஆளை உருவாக்கணும்னு அவங்க யோசிப்பாங்கல்ல.
அதை விஜய் இல்லை, அவங்க திமுக விட விஜய் அவங்க நம்பலாம்.
புரியுது.
திமுக என்றைக்குமே சிறுபான்மை மக்களுக்கு எதுவும் செஞ்சதில்லை, தொடர்ந்து துரோ துரோகம் தான் செஞ்சுட்டு இருக்குது. அதனால் அவங்க ஆனால் முஸ்லீம் வாக்குகள் ஒன்று கூட போகாது. அவர் விஜய் வந்து பக்கத்தில் நாலு தொப்பியில் நாற்பது தொப்பிகளை உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்தாலும் சரி, முஸ்லீம் வாக்குகள் விஜய்க்கு போவார். அது எந்த நூறு விழுக்காடு உண்மை. ஆனால் கிறிஸ்தவ வாக்குகள் அறுபது விழுக்காடு கிட்ட வந்து விஜய்க்கு போவோம்னா அது மைனஸ் டிஎம்கே தானே.
நிச்சயமா.
அதனால் திமுகவுக்கு வந்து ஒரு நெருடல் இருக்குது. விஜய் வருகை என்பது ஒரு அரசியலில் ஒரு நெருடல் இருக்குது.
ஆ சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை பார்க்கும்போது இதே மாதிரி இப்போ இருக்க சூழல் மாதிரி நான்கு முனை போட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நிலவுச்சு. அப்போ வந்து அதிமுக பாஜக தனியாக நின்னாங்க. நாம் தமிழருக்கு ஒரு ஸ்கோப் இருந்தது, மாற்றுக்கான ஒரே கட்சியாக அந்த நான்கு முனை போட்டியில் naam tamizhar இருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேற மாதிரியான ஒரு நா நான்கு முனை போட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ மாற்றுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்கிற ஒரு சூழல் உருவாயிருக்கு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, நான்கு முனை போட்டி தான், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. போட்டியாளர் தானே அவரும். இரநூத்தி முப்பத்தெட்டு முப்பத்தி நாலு தொகுதிகள்லேயும் வேட்பாளர் நிறுத்துறாரு இல்லையா?
ஒரு நாள் தொகுதி
அதாவது குறைஞ்ச ஓட்டு வாங்கலாம், அதிகமான ஓட்டு வாங்கலாம், கூட்டணி இருக்கலாம், கூட்டணி இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் ஒரு கட்சி வேட்பாளரை நிறுத்துறாங்கன்னு சொன்னால் அப்போ அது ஒரு போட்டி தானே. அது போட்டியாளராக தான் பார்க்கணும். நீங்கள் அதை நாங்கள் பார்க்க மாட்டோம். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து நாங்கள் நாம் தமிழரை ஒதுக்குவோம்னு சொன்னால் மக்கள் ஒதுக்க மாட்டாங்க. அதான் உண்மை.
நான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை வந்து இப்படி ஒதுக்கி அவர்களை வந்து மூட்டை கட்டி ஆகணும் அப்படின்ற ஒரு செயலை வந்து செஞ்சுட்டு இருக்கிறது வந்து கடந்த காலம் இல்லை.
கார்பரேட்டுங்க எல்லாமே கார்பரேட்டுங்க.
அந்த சார்
ஊடகம் யார்கிட்ட இருக்கு? ஊடகங்கள் யார்கிட்ட இருக்கு? உழைக்கும் மக்கள். ஒரு காலத்தில் வந்து எப்படின்னு சொன்னால் மன்னர்கள் க தலையில் இருந்த மகுடங்களை தூக்கி எறிஞ்ச இந்த ஊடகங்கள். ஏன்னா மன்னர்கள் தான் அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க வச்சது தான் செய்தி, மக்கள் அறிஞ்சுக்குவாங்க. என்னென்னா முரசு கொட்டி அறிவிப்பாங்க. அப்போ அந்த முரசு கொட்டி அறிவிக்கும்போது இப்போ உதாரணத்துக்கு ஒரு நாட்டுக்கு போய் போர் தொடுத்து போயிருப்பாங்கன்னு வைங்களேன், அங்கே வந்து செம அடி வாங்கிட்டு திரும்புவாங்க. ஆனால் இங்கே போ முரசு கொட்டி என்ன சொல்லுவாங்க, நம்முடைய படை வீரர்கள் சென்றார்கள், மாபெரும் வெற்றியை பெற்றார்கள், அவர்களுக்கு மாலை மரியாதையோடு நான் வரவேற்கிறேன்னு. அவன் எல்லாம் பாதி பேர் செத்து பாதி பேர் கை கால் உடஞ்சி வந்துட்டு இருப்பான். அப்போ அந்த அரசர்களுடைய மகுடங்களை, இது அரசர்கள் தலையில் இருந்த மகுடங்களை தூக்கி எறிஞ்சது இந்த ஊடகங்கள். அப்படிப்பட்ட அர்ப்பணிப்பு லட்சக்கணக்கான ஊடகவியலாளர்கள் இறந்துருக்காங்க. ஆனால் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காலம் மாறி போய் இன்னைக்கு மறுபடியும் வந்து மன்னர்கள் கையில் எப்படி இருந்தது ஊடகம் அறிவிப்பு, இன்னைக்கு அப்படியே கார்பரேட் பண முதலாளி கிட்ட இந்த ஊடகங்கள் போயிடுச்சு. இன்னைக்கு பாமரன் யாராவது ஒரு ஊடகம் நடத்துனா ஒரு ஆள் சொல்லுங்க,
தெரியலையே எனக்கு.
ஒரு ஆள் சொல்லுங்க. தந்தி டிவி யாரு? கார்பரேட். சன் டிவி யாரு? கலைஞர் டிவி யாரு? நியூஸ் செவன் யார்?
எல்லாம் கார்பரேட்,
யாரும் வந்து பாமர மக்களுக்கான தொலைக்காட்சிகளே இல்லை இங்கே இந்திய தமிழ்நாட்டில். இந்தியாவில் உள்ள ஆஸ்தக் யார்? டைம்ஸ் now யார்? நியூஸ் எக்ஸ் யார்?
எல்லாமே கார்பரேட், எல்லாமே கார்பரேட்ஸ் தான்.
என்டிடிவி யார்?
எல்லாம் பெரிய கார்ப்பரேட் முதலாளிகளுடைய கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. அப்போ அந்த கார்ப்பரேட் முதலாளிகள் அவங்க தீர்மானிக்கிறாங்க, இவங்க தான் வரணும். இதில் சீமான தூக்கு. ஏன்னா seeman மண்ணுக்கான ஒரு அரசியலை முன்னெடுத்திருக்கிறார். அது கார்ப்பரேட்டுகளுக்கு எதிரானது. மரங்கள் போராட்டம் யார், மரங்கள் மாநாடு யார் நடத்துவாங்க?
விவசாயிகள் அந்த மாதிரி ஏழைகள்.
அப்போ ம மரங்க மரங்களையும் இயற்கை வளங்களையும் கொள்ளடிச்சு தான் கார்ப்பரேட்டுகள் கனிம வளங்களை கொள்ளடிக்கிறாங்க. இருக்கா இல்லைங்களா? அப்போ மரங்களுடைய மாநாடு நடத்துறது seeman.
நிச்சயம்.
ஆடு மாடுகள் மாநாடு நடத்துறது யார்? seeman நடத்துறாரா இல்லையா? அப்போது இதெல்லாம் வந்து கார்ப்பரேட்டுகளுக்கு ஒரு விதமான அலர்ஜி.
ஆனால் சார், இப்போ ஓரணியில் திரளும் சொல்லிட்டு திமுக ஒரு புறம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மறுபுறம் வந்து இபிஎஸ் தமிழ்நாடு முழுக்க வந்து சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டது. இது கிட்டத்தட்ட கே தேர்தலுக்கு எட்டு மாதம் ஒன்பது மாதம் இருக்கும்போதே எல்லாம் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்காங்க. naam tamizhar மொத்தம் இந்த மாதிரி பொதுவான பிரச்சனைகளை வந்து கையில் எடுத்துட்டு வராங்க. இது வந்து களத்துல வாக்குகளாக மாறுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுது சார்.
இல்லை மாறுங்க, நிச்சயம் மக்கள் இன்னைக்கு சிந்திக்கிறாங்க. இன்றைய ஜெனரேஷனுக்கு மரம் வளர்க்கிறது எவ்வளோ முக்கியன்றது மரங்கள் மாநாடு மூலியமாக வெளிப்படுத்தப்படுறாரு. ஆடு மாடுகள் வந்து வளர்ப்பு என்பது இன்றைய ஜென்ரேஷனுக்கு வந்து கொண்டு போனது மிகப்பெரிய விஷயம். அந்த உரையை நல்லா கேட்டு பாருங்கள். நானே ஒரு அரசியல் ரீதியாக இருந்தாலும் பார்த்தா அதிசயிக்கக்கூடிய ஒரு உரையாக தான் இருக்குது அந்த மாநாட்டு உரை, அதாவது ஆடு மாடு மாநாட்டு உரை. இதுதான் இப்போ இன்றைய ஜென்ரேஷனுக்கு இது யார் கொண்டு போவா? திமுக கொண்டு போகுமா?
அவங்க
திமுக தலைமைக்கே தெரியாது ஆடு மாடுகள் வளர்த்ததுனால என்ன நன்மை இருக்குது, தீமை இருக்குன்னு. அதிமுக தலைமைக்கே தெரியாது ஆடு மாடுகள் வளர்க்கறதுனால நன்மை என்ன தீமை என்ன. உண்மையா இல்லையா?
நிச்சயமா. ஆனால் அவர் விவசாயி இல்லை, எடப்பாடி விவசாயி தானே.
அப்போ இல்லை விவசாயின்னு சொல்லிக்கலாம். பச்சை துண்டு போட்டவங்களாம் விவசாயி ஆகிட முடியுமா?
முடியாது
தாடி தொப்பி போட்டவங்களாம் முஸ்லீம் ஆகிட முடியுமா?
முடியாது.
அதே தான். அப்போது இதுதான் இன்றைய அரசியலில் seeman வந்து ஹைலைட்டாக நிற்கிறான்.
இல்லை சார், அவங்களாம் நேரடியாக போய் மக்களை வந்து மீட் பண்ணுறாங்க, அவங்களோட ரெஸ்பான்ஸை வந்து பெற முடியுது. நாளுக்கு நாள் அங்கே அவங்கவுங்க போகிற இடங்கள்லாம் கூட்டம் அதிக அதிகரிக்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ என்கிட்ட காசு இல்லையே,
உங்ககிட்ட காசு இருக்கா? இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க. உங்கள் பின்னாடி கூட ஒரு ஐநூறு பேர், நீங்கள் ஆயிரம் பேர் காசு கொடுத்தீங்கன்னா ஆயிரம் பேர் இருபத்தி நாலு மணி நேரம் வருவான். அந்த ஆயிரம் பேரை பார்க்க ஒரு ஐயாயிரம் பேர் நிற்பாங்க அங்கங்கே.
இந்த கூட்டமாக இருக்க நேத்தி நின்று பார்க்குறவங்களா இருப்பாங்க.
என்னம்மா இதெல்லாம் லாஜிக்காக ஒரு ஐம்பது நூறு கார் போவோம் கட்சிக்காரனுங்க. அதிமுக ஒரு கட்டமைப்புள்ள கட்சி, பூத் கமிட்டி உள்ள கட்சி. இப்போ ஒரு மாவட்டத்துக்கு போகிறோன்னா அந்த கட்சிக்காரன் வந்தாவே ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்துடுவான். அந்த ரெண்டாயிரம் பேர் கூட தலைவர்கள் வருவாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா அது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஆகிடுவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கூட்டத்தை பார்க்கறதுக்கு ஒரு ரெண்டாயிரம் பேர் நிற்பாங்க. இதெல்லாம் வச்சு கூட்டம் பாருங்கள், அதை பாருங்கள், இதெல்லாம் பா இதெல்லாம் சொல்ல முடியாது.
இப்போ ஓட் ஓட் பாலிடிக்ஸ்க்காக சில விஷயங்கள் பண்ணி ஆகணும்ல சார். ஏன்னா இன்னும் ஒரு வருடம் தான் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி பெரிய கட்டமைப்பு இல்லாத கட்சி வந்து naam tamizhar, அது தெள்ள தெளிவாக தெரியக்கூடிய விஷயம்னா தமிழ்நாடு முழுக்க வந்து உங்கள் பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னா இப்போதுலேருந்தே அதை ஸ்டார்ட் பண்ணி ஆகணும்ல. வெறும் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக அதை கொண்டு சேர்க்க முடியும்.
ஏங்க அதிமுக மாரி அரசியல், திமுக மாரி அரசியல் பண்ணுற அளவுக்கு வந்து naam tamizhar katchi கிட்ட வந்து பொருளாதார வசதி இருக்கணுங்க.
அது இல்லை,
அப்போ அந்த பொருளாதார வசதி இல்லைன்னா இப்போ இவர் seeman பண்ணக்கூடிய அரசியல் தான் தன்னை நிலைநிறுத்தி கொள்வதற்காக, தன்னுடைய வாக்கு விகிதாச்சாரத்தை கூட்டுறதுக்காக அவர் பண்ணக்கூடிய அரசியல் தான் பெஸ்ட்டு. இல்லைன்னு சொன்னால் ஆமாம் கொண்டு போகணும்.
வித்தியாசமான முறையில வந்து கொண்டு போய் அணுகலான்றீங்களா?
இல்லைன்னு சொன்னால் இப்போ வந்து ரோட் ஷோ நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ அதிமுக பண்ணுற மாதிரி seeman பண்ணாங்கன்னா அப்போ அதுக்கு எவ்வளோ பொருளாதாரம் தேவை? சாதாரண குறைஞ்சபட்சம் ஒரு பத்து கோடியாச்சும் தேவை, பத்து இருபது கோடியாச்சும் தேவை.
நிச்சயமா நிச்சயமா தேவைப்படும்.
தேவையா இல்லைங்களா? பத்து இருபது கோடி தேவை. அப்போ தேர்தல் வேறு வந்துச்சுன்னா தேர்தலுக்கு வேறு செலவு பண்ணணும், எவ்வளோ இருக்குது? அப்போது ஒரு சாமானிய மக்களாக இருந்து சாமானிய மக்களாக இன்னைக்கு அரசியல் களத்தில் செயல்பட்டு வரக்கூடிய சீமானால அவ்வளோ பொருளாதாரத்தை எப்படி திரட்ட முடியும்? முடியாது, கஷ்டம்.
அதான் சார், இப்போ இவர் எதுக்கூடிய நீங்க சொல்ற மாதிரி இவர் எதுக்கூடிய அந்த போராட்டங்களை ஊடகங்கள் பெருசா காட்டுறது இல்லை, அதுவும் ஒரு மைனஸாக தானே இருக்கு.
சோசியல் மீடியா காட்டுதில்லை போதும் இல்லை.
சோசியல் மீடியா வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்த்துரும் சார்.
இல்லை இல்லை பெரும்பாலான மக்கள் போயிடுது. ஏங்க
வயதானவர்கள் அவங்களாம் எப்படி ரீச் பண்றது?
ஏங்க ஒரு ஹிந்திக்காரன் கேட்குறாங்க, seeman சீமானுன்னு கேட்குறான். என்னடா seeman சீமான்னு? இல்லை அவர் நல்லா பேசுகிறாரு அப்படின்றான் ஹிந்திக்காரங்கள.
ஹிந்திக்காரங்களே கேட்குறாங்க.
ஃபேக்ட் அதுதான். இன்னைக்கு மாற்று மொழியாளர்கள் கூட சீமானை விரும்புகிறாங்க, உண்மை.
நிச்சயமா
ஏன்னா அது திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் சமரசம் இல்லாமல் ஏறி அடிக்கிறார் இல்லை, எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் இருக்காரா? எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறார். அது வந்து மக்கள் மத்தியில் ஒரு வகையில் வந்து அவருடைய ரீச் ஆகுது.
நிச்சயமா. சரி சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ சமீபத்தில் முதல்வர் அவர்களை வந்து seeman வந்து சந்திச்சிருந்தார். இதன் பின் வந்து பல விஷயங்கள் வந்து அவருக்கு பாசிட்டிவாக போனாலும் ஒரு சில விஷயங்கள் இப்போ நாளைக்கே வந்து ராஜபக்சே இறந்தாருன்னா கூட நேரில் போய் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நெகட்டிவ் ஷேட்ஸில் வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க?
<laughs> ஏங்க, தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ராஜபக்சே இலங்கையினுடைய பிரதமராக இருந்தார். ராஜபக்சேயும்
இல்லை பரப்புறதே அதே திமுக என்ன தான் பரப்புறாங்க.
அது பரப்புவாங்க. இது வந்து ஒரு மரபு. ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னால் சந்தோஷப்பட முடியுமா சொல்லுங்க?
நிச்சயம் முடியாது.
அரசியல் ரீதியாக எதிர்க்கலாம், ஆயிரம் பேரை நம்ம கூட எதிர்க்கிறோம் இருக்குன்னு இல்லைங்களா? இன்னைக்கு மோடியை நான் எதிர்க்கிறேன், மோடி இறந்துட்டாருன்னு சொல்லி நான் வீட்டில் ஸ்வீட்டோ இல்லை பிரியாணி வச்சு பக்கத்து சாப்பிட முடியுமா? கேட்குறேன்.
எப்படி சார் முடியும்? எப்படி முடியுன்ற
மோடி வந்து என்ன ரத்தத்தில் ஊர்னது எதிர்க்கிறேன், ஆ பாஜக இறந்துட்டாருன்னு சொல்லி நான் வீட்டில் வந்து பிரியாணி ஆக்கி ஸ்வீட் வச்சு பண்ண முடியுமா? முடியாது இல்லைங்க.
இல்லை, இந்த அடிப்படை அறிவு கூட திமுக ஐடிக்கு இல்லைன்றீங்க.
இல்லை, திமுக ஐடிவிங்க சீமானை ஏதோ ஒரு அளவில் ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களில் வந்து என்னன்னா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன திமுக காரனா ட்ரோல் பண்ண மாட்டான்.
அதுக்குன்னு அவங்க
இப்போ திமுக காரன் எப்படி ட்ரோல் பண்ணுறாங்கன்னா, இதுதான் வந்து எங்களுடைய தளபதியினுடைய அந்த கண்ணியம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு எப்படி இருக்கு பாருங்க. தன்னை கடுமையாக விமர்சனம் பண்ணவரை கூட உட்கார வச்சு பேசுகிறாரு அப்படின்றான். இதில் உண்மையிலே பார்த்தீங்கன்னா seeman தான் விமர்சனம் பண்ணார். ஒருத்தர் இறந்துட்டார், அவரை போய் பார்க்குறாரு, பார்த்துட்டு அஞ்சலி செலுத்திட்டு அங்கே போய் ஆறுதல் சொல்வது தமிழன் மரபா இல்லையா?
நிச்சயம்.
காலங்காலமாக நடந்துட்டு வருது. அது வந்து அரசியலாக பார்க்கவும் கூடாது. அரசியலாக பேசுகிறேன்னா அவனை மாரி ஒரு லூசு உலகத்திலே எவனுமே இல்லைன்னு தான் பார்க்கணும்.
ஓகே ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு மிக்க நன்றி.